மணி இப்போ கரெக்டாக ஒம்பதே கால் ஆச்சு. பட் வந்து ஒம்பதே கால் என்னுடைய லாகின் டைம் கிடையாது. நம்ம எப்போவுமே வந்து இந்த one hour candle break out ஆனால் தான் என்ட்ரி எடுப்போம். அந்த கேண்டில் வந்து பத்தே காலுக்கு வந்து கரெக்டாக பிரேக் அவுட் ஆகும். ஸோ பத்தே காலுக்கு மேலே தான் நம்மளோட என்ட்ரியே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இன்றைக்கி ட்ரேடுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற கேபிட்டல் வந்து ஒன்பதாயிரத்து நூற்றி எண்பத்தொம்போது சம்திங். ஸோ ஒன்பதாயிரம் தான். நீங்கள் ஒரு பத்தாயிரம் கற்பனை பண்ணிக்கோங்க. மணி மேனேஜ்மெண்ட் பிளான் எப்படி இருக்கும் அப்படின்னா, லிவரேஜ் வந்து ஃபைவ் எக்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது வந்து ஸோ நீங்கள் பத்தாயிரம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஐம்பதனாயிரம். ஓகேங்களா? ஸோ அந்த ஐம்பதனாயிரத்தை நம்ம பத்தாக ஸ்ப்ளிட் பண்ணோம்னா ஒரு ஸ்டாக்குக்கு வந்து நம்ம வெறும் ஐயாயிரம் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்படிங்கும்போது வந்து நம்மளால் மேக்ஸிமம் பத்து ட்ரேட் தான் பண்ண முடியும். இதில் உள்ள ப்ளஸ் மைனஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, எமோஷன் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. ஏன்னா வந்து ஒரு பத்தாயிரம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே அசால்ட்டாக இருக்கும் இல்லையா? ஈஸியாக வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போனால் கூட ஈஸியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிருப்போம். அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா, இந்த சில ஸ்டாக் வந்து லிவரேஜ் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஸ்டாக்கில் வந்து நம்ம என்ட்ரி எடுக்க முடியாது. இது நம்ம என்ன தான் பத்தாக ஸ்ப்ளிட் பண்ணாலும் நீங்கள் ஒம்பது ட்ரேட் வந்தாலே உங்களுக்கு ஃபண்டு எல்லாமே பிளாக் ஆன மாதிரி காட்டும். ஏன்னா நீங்கள் டார்கெட் ஸ்டாப் லாஸ் ரெண்டுமே போடும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் யூஸ் ஆகும். அப்படிங்கும்போது அந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் இருக்குது. பட்டு இதோடைய பர்பஸ் வந்து என்னென்னா, நான் ஒரு ஸ்டாக்காக வந்து உங்ககிட்ட வந்து ஜஸ்ட் சார்ட்டாக காட்டும்போது அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால் அது ஒரு ட்ரேடாக பண்ணி காட்டும்போது உங்களுக்கு கூட கொஞ்சம் நாலேஜபிளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஒரு சின்ன ஃபண்டை வச்சு எப்படிலாம் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொன்று, மார்க்கெட் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் உருவாக்கினோட பர்பஸ் வந்து என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ். ஒரு கம்பெனி வந்து பப்ளிக்கை வந்து இன்வெஸ்டர் ஆக்கிக்கிறாங்க. ஸோ அவங்க கம்பெனி வளரும்போது இவங்களுக்கும் சேர்ந்து ஃபண்டு வந்து வரும். இதுதான் கான்செப்ட்டு. அதுக்கடுத்து தான் ட்ரேடிங் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து இன்ட்ராடே, ஸ்விங்கு, பல ட்ரேட்ஸ் பிரிஞ்சுது, எஃப்என்டோ எல்லாமே வந்துச்சு. என்னுடைய ஒப்பீனியன் வந்து என்னென்னா, இது பண்ணுங்க அது பண்ணாதீங்க அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே பண்ணுங்க தான் நான் சொல்லுவேன். எஃப்என்டோ மட்டும் எனக்கு வந்து ஒப்பீனியன் உடன்பாடு கிடையாது. அது ரீட்டைலருக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் ஒருவேளை அதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக தொடர்ந்து பண்ணலாம். அதுக்கு வந்து யாரும் குறுக்க வர முடியாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுங்கள், இன்ட்ராடேவும் பண்ணுங்கள், ஸ்விங்கும் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் எது நல்லாயிருக்கோ அதை வந்து நான் எடுத்து பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து இந்த இன்ட்ராடேயில் ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம். அதுவும் மெயினாக வந்து ஹவர் கேண்டில். நான் என்ன தான் வந்து இன்ட்ராடேயில் ரொம்ப வருஷம் இருந்தாலும் அந்த ஃபஸ்ட் ஹவரில் வந்து இன்றைக்கி வரையும் நான் கோட்டை விட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் ஃபஸ்ட் ஹவர் வந்து நமக்கு என்ட்ரி எடு பெருசாக நம்ம வந்து கன்சிடர் பண்ண போகிறதில்ல. இந்த பத்தே காலுக்கு மேலே வர ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் உங்களுக்கு ரொம்ப கம்மி. கம்மி மீன்ஸ் வந்து எப்படி சொல்லலாம், மூவும் நிறைய கேப்சர் பண்ணலாம், ரிஸ்க்கும் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி நான் பண்ண போகிற ட்ரேட்ஸ் இதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து உண்மையிலே தெரியாது இனிமேல் வந்து ப்ராஃபிட் வருமா லாஸ் வருமா அப்படிங்கிறது. நம்ம பிளான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். என்ன ரிசல்ட் வருதோ அது வந்து நான் டே எண்டில் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். ஓகேங்களா? ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு நம்ம ட்ரேடுக்குள்ளே போயிடலாம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மணி வந்து இப்போது பத்து பதிமூணு ஆச்சு. ஸோ நம்ம ஸ்டாக் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மூணு ஸ்டாக் தான் இப்போதைக்கு காலையில் இருக்குது. ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போகிறேன்.
மணி பத்து பதினாலு ஆச்சுங்க. சங்கரா வந்து நேற்றே கடைசி நேரத்தில் பயங்கர பர்ஃபார்மன்ஸ் காமிச்சுது. இப்போ நம்ம குவான்டிட்டி போட்டலாம். இந்த ஸ்டாக் வந்து மேலே வருமானு எனக்கு நம்பிக்கை இல்லை, பட் இருந்தாலும் போட்டு வைப்போம். ஸ்பிக் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது போக வந்து நான் நிறைய ஸ்டாக் பார்த்தேன். இந்த பஞ்சாப் கெமிக்கல் வந்து ஆல்ரெடி அது மூவ் முடிஞ்சுது. So one five five zero entry இருக்கும். இப்போவே பாருங்கள் பன்னெண்டு percentage, one five five zero வரும்போது பதினாலு பர்சன்டேஜ் கிட்டே இருக்கும். அடுத்து பேராதீப் வந்து காலையிலே கேப் அப் மூவு, ஸோ காலையில் மூவ் முடிச்சுது. அடுத்து சங்கரா போட்டாச்சு. பெட்ஃபினா வந்து நான் நூற்றி முப்பத்தாறு வந்து ரெசிஸ்டன்ஸ், ஸோ அதனால் அலர்ட் போட்டு வச்சுருக்கேன். மேக்சிஃபர் நம்ம போட்டுட்டோம். விம்டா லேப்ஸ் வந்து லிவரேஜ் கொடுக்க மாட்டாங்களே, கொடுக்குறாங்களா? வாவ், ஓப்பன் ஆயிடுச்சுங்க. காலையிலேயே பஞ்சாயத்தா. மேங்சிஃபர் வேறு யாருக்கும் ஃபுல் கேஷ் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ, சங்கராக்கு ஃபுல் கேஷ் கேட்டிருக்காங்க, அதனால தான் இது வந்து நமக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு. சரி, என்ன பண்ணலாம், இது வந்து அலர்ட் மட்டும் போட்டு வச்சுக்கலாம். அப்புறமா அந்த ஜெய் நீ கோ இது வந்து காலையிலே மூவ் முடிஞ்சுது. பிசிஜி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வால்யூம் நிறைய வந்துட்டு ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கு போல இருக்குது. அடுத்து அரவிந்த் ஃபேஷன், ஆமாம் ரெசிஸ்டன்ஸ், ஸோ நான் அலர்ட் போட்டு வச்சுருக்கேன். இந்த இஐடி பாரி வந்து நமக்கு இன்னும் ஒன் டூ ஃபைவ் ஜீரோ அந்த ஜோனுக்கு வரணும். ஸோ வரட்டும். இப்போதைக்கு இந்த விம்டா மட்டும் ஆகுமோ ஆகாதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும். ஓகேங்களா? நான் என்ன பண்ணேன்னா விம்டாக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சிட்றேன். ஹிட் ஆனாலும் ஆகட்டும், பார்த்துக்கலாம். ஏன்னா ரெசிஸ்டன்ங்கிறது பெருசாக இல்லை, செவன் ஃபிஃப்டியில் இருக்குது, செவன் ஃபார்ட்டி ஃபோர். நம்ம அந்த டேட்டாமேட்டிக்ஸ் பார்த்தோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி இருக்குது. போகுதான்னு பார்ப்போம். பெருசாக ரிஸ்க் இருக்காது. பேராதீப் வந்து ஹையை பிரேக் பண்ணால் நமக்கு பர்சன்டேஜஸ் ரொம்ப கம்மி ரிட்டர்ன் கிடைக்கும். பஞ்சாப் கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் அது மூவே முடிஞ்சதுங்க.
இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த சங்கரா வந்து நான் கேன்சல் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மேங் சி ஃபேர், ஸோ இந்த ஸ்டாக் வந்து நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் மேலே போகுதா இல்லையா அப்படிங்கிறத. சங்கரா வந்து நம்ம அலர்ட் போட்டு வச்சுக்கலாம். இந்த ஜுவாரி திடீர்னு பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. So two four five மேங்செஃபர் நமக்கு என்டர் ஆயிடுச்சு. அட் the same time நான் வந்து இந்த ஸ்டாக் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். பேரதீப் பேரதீப் என்ன ஆகி போச்சுன்னா, பைக் பதில் செல்லை போட்டு செல்லுக்கு பதில் பைக் போட்டு ஒரு சின்ன குழப்படி ஆகிப்போச்சு. ஸோ பேரதீப் இந்த மேலே போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. மேங்செஃபரும் மேலே போய்கிட்டு இருக்கு. இதோடைய டார்கெட் மேங்செஃபர் நூற்றி எண்பத்தெட்டு எழுபத்தொம்போது வச்சுக்கலாம். சரி ரைட்டு, இந்த பேரதீப்பை முடிச்சுக்க வேண்டிதான். இது எனக்கு என்னமோ சரியாக படலை. இந்த சந்தானம் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, வந்தால் மொத்தமாக வருவானுங்க, இல்லை ஒருத்தனும் வரமாட்டானுங்க, அந்த மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. பாரதீப் டூ தேர்ட்டி ஃபோர் போயிடுச்சு, நம்ம அங்கேயே எக்ஸிட் பண்ணியிருக்கலாம். இது கடைசி நேரம் மூவ், ரிஸ்க்கு தான். பட் எனவே பாரதீப் வந்து க்ரீனில் முடிச்சாச்சு. இப்போதைக்கு சங்கரா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண காசு இல்லை. விம்டா அவ்வளோதான் போல இருக்குது. பேரதீப் வந்து வச்சுருந்துருக்கலாம். நான் வந்து பேரதீப் வந்து டார்கெட் வந்து ஒரு ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன், டூ தேர்ட்டி செவன் போட்டிருந்தேன். அது போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, வால்யூமும் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் வந்து அவ்வளோதான், நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கடைசி நேர பிளேயில் போய் நான் மாட்டி அடி வாங்கினது நிறைய ஞாபகம் இருக்குது. இது மேலே போனாலும் நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ அதனால தான் எக்ஸிட் பண்ணிட்டேன். அதனால் சங்கரா வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ சங்கரா வந்து ஆர்டர் போட்டுட்டேன், வெறும் மூணு குவான்டிட்டி தான் போட்டிருக்கேன். அது போக நம்ம இந்த மேங் சி ஃபேர், ஸோ இந்த ஸ்டாக் வந்து மேலே போய்கிட்டு இருக்கு. என்ன ரெண்டு ஸ்டாக்குக்குமே லிவரேஜ் இல்லாதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது, கட்டு கட்டுன்னு இருக்குது. இந்த நேரம் வேறு எவனும் வந்துட்டான்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்குங்க இங்கே ஒரே ஒரு இடத்துல மட்டும் ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு அப்பர் சர்க்கியூட் எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ வந்து இங்கே மட்டும் ரெசிஸ்டன்ட் இருக்குது. சப்போஸ் இதை பிரேக் பண்ணிருச்சுன்னா நேராக வந்து இங்கே போக நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இங்கே எக்ஸிட் பண்ணிவிட்டு திருப்பி ரீஎன்டர் ஆவீங்களா, இல்லை அப்படியே வெயிட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல, பார்த்துக்கலாம். ஓகேங்க. ஸோ நான் வந்து இந்த மேக் சீப் ஃபேர் வந்து எக்ஸிட் பண்ணிட்டேன். அது இன்னும் மேலே போக தான் போகுது. பட் இருந்தாலும் வந்து நான் சேஃபாக எக்ஸிட் பண்ணிட்டேன். நூற்றறுபத்தொன்பது புள்ளி ஒன்று. எனக்கு எப்போவுமே ஒரு பழக்கம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் முன்னாடி நான் வந்து எக்ஸிட் பண்ணிடுவேன். ஸோ டூ பர்சன்டேஜ் போடும்போது இந்த இடம் தான் இது, இதுக்கு அடுத்து மேலே போனாலும் போட்டு நான் இது பண்ணி வச்சிட்டேன். இப்போதைக்கு நம்ம சங்கராக்கு குவான்டிட்டி வந்து கரெக்டாக போட்டுடலாம். சங்கராக்கு வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி பதினொன்று ஐம்பத்தஞ்சு போட்டோம்னா நாலு குவான்டிட்டி வருது. ஓகேங்களா? ஸோ அது போக நம்ம ஸ்பிக்கை சரி பண்ணிடலாம். வேறு எதை கேன்சல் பண்ணோம், விம்டாவை சரி பண்ணிடலாம். அப்புறமா அவ்வளோதான். பேரதீப்பில் என்னாச்சு, இறங்கிடுச்சு பார்த்தீங்களா? அது எப்படி தான் மேலே கீழே டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. நம்மளை மற்ற ட்ரேடோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த ஸ்டாக்கில் போயிடும். ஓகேங்களா? மேக்ஸ் சிஃபர் கரெக்டாக முந்நூற்றம்பத்தெட்டு வந்துச்சு. லெவலில் நம்ம எக்ஸிட் பண்ணிட்டோம். நம்ம எக்ஸிட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தொன்று புள்ளி ஆறு. அதோட ஹை வந்து எங்கே போயிருக்குன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி நாலு போயிருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம ரெண்டு ஸ்டாக்கில் ப்ராஃபிட் பண்ணியாச்சு. ஏன்னா அது போக வந்து மூணு ஸ்டாக் பெண்டிங்கில் இருக்குது. வேறு எதுவும் ஸ்டாக் வந்து நான் சொல்கிறேன். இந்த இடையில இந்த ஜுவாரி வந்துச்சு, அவன் இனிமேல் தான் பிரேக் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். பட் பன்னெண்டு பர்சன்டேஜ் போச்சு. இவன் எங்கே போய் எடுக்க? சுவாரி உன்னை என்ட்ரி எடுக்கவா? நம்பி வரலாமா? வந்தால் கை வெட்டுற மாட்டீங்களே. சரி, டூ ஃபோர் ஃபைவ்ல ஒரு என்ட்ரி கொடுத்து பார்ப்போம். ஒரு ஒன் பர்சன்டேஜ் ரிஸ்க் வச்சு. ஏங்க நான் ஒரு டே ட்ரேடருங்க. அந்த கூமாப்பட்டி ஸ்டைலில் சொல்லணும்னா என்னையே கடைசியில் ஸ்கேல்பர் ஆக்கிட்டாங்களே. தற்பொழுது ஸ்பிக் மேலே நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வருவாரா வரமாட்டாரா பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை வந்தால் இவருடைய டார்கெட் என்னவென்று மார்க் செய்யலாம். ஒருவேளை வந்துச்சுன்னா நூற்றி பத்து புள்ளி அஞ்சு தான் ஹையஸ்ட்டு. ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஒரு நூற்றி எட்டு நூற்றி ஒன்பதுலேயே எக்ஸிட் ஆகிறது பெட்டர். பார்த்துக்கலாம் அந்த நேரம் எப்படி திணறதுங்கிறத முடிவு பண்ணிப்போம். ஸோ நம்ம டார்கெட் வந்து நூற்றி ஒன்பதுக்கு முன்னாடி இருக்கணும் அப்படின்னா சேஃபாக எக்ஸிட் பண்ணிக்கலாம்.
என் கெஸ் கரெக்டாக இருந்தால் அந்த மேங்க் சிஃபர் வந்து இன்றைக்கி அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணணும். பட் நான் ஏன் எக்ஸிட் பண்ணிட்டேன்னு கேட்டிங்கன்னா ஃபண்டு ஃபண்டு இஷ்யூங்க, வேறு ஒன்றும் இல்லை. மேலே போக நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் உடைக்கிறது அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. எனக்கு எப்போவுமே இந்த பதினோரு மணிக்கு முன்னாடி ஒரு ஸ்டாக் பதினோரு பர்சன்டேஜ் போயிடுச்சுனாலே அதுக்கு மேலே போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் கொஞ்சம் பயப்படுவேன், வேறு ஒன்றும் இல்லை. இது நல்லா மூவ் சூப்பராக போய்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. பிக்கு பை ஆயிடுச்சு. ஸ்டாப் லாஸ் டார்கெட் போட்டுடலாமா? ஸோ ஸ்பிக்கு இதுக்கு மேலே நீ தான் மேலே வரணும். எங்கள் தூத்துக்குடியில் கூட இந்த கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனிக்குள்ளே நான் லாரி கிளீனராக வந்து நான் உள்ளே போயிருக்கேன். பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அட் the same time இந்த கம்பெனியில் செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்கிறத கூட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ரூல்ஸ், நிறைய வந்து என்ன சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஜஸ்ட் now Zuari வந்து நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆச்சு. பன்னெண்டு பர்சன்டேஜ் மூவ் ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணேன்னு தெரில. ஸோ இதுலேயும் வந்து நான் ஸ்டாப் லாஸ் டார்கெட் எல்லாமே போட்டு வச்சுட்டேன். ஏன் இந்த ஜெரோ அந்த சார்ட் வந்து கரெக்டாக வேலை செய்யலைன்னு தெரில. அந்த சார்ட்டில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி காட்டுது. பட் இங்கே டார்கெட் ஸ்டாப் லாஸே போட்டேன். ஸ்பிக்கு கீழே வந்துட்டு திருப்பி மேலே வந்துட்டு இருக்கு. ஓவரால் இதுதான் ஸ்டேட்டஸ். ஏஐடி பாரி. ஸோ இது வந்து ஆர்டர் வந்து பிரேக் ஆயிடுச்சு, அதாவது ஸ்டாக் வந்து பிரேக் ஆயிடுச்சு. பட் நமக்கு என்ட்ரி ஒன் டூ ஃபைவ் ஜீரோக்கு மேலே தான். எங்கள் அப்பா வந்து இந்த ஏஐடி பேரி அப்படிங்கிற ஸ்டாக் வந்து நான் ஒரு நாள் யூடியூப்பில் எதேச்சியாக வந்து நான் பேசியிருந்தேன். அப்போ அதை வச்சு எனக்கு ஒரு ஸ்டோரி வந்து சொன்னாங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா பாரிஸ் கார்னர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லைனாலும் நீங்கள் நிறைய மூவிஸில் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா பாரிஸ் கண்ட்ரிக்கு போகிற மாதிரி இந்த பாரிஸ் கார்னர் போய் சும்மா ஃபன்னுக்காக எடுத்திருப்பாங்க. அது உண்மையிலேயே ஏன் பாரிஸ் கார்னர் பேர் வந்துச்சுங்கிறத நான் சேட் ஜிபிடி போட்டிருக்கேன், அது சொல்லியிருக்கு பாருங்கள். ஸோ தாமஸ் பேரி என்பவர் வெல்ஷ் ஓகே நாட்டை சேர்ந்த இங்கிலாந்து வியாபாரி. இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழில் சென்னையில் வந்து வியாபாரத்தை துவங்கினார். ஓகேங்களா. என்ன வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா அவர் துவங்கிய வியாபாரம் வந்து பேரி அண்ட் கோ என்று அழைக்கப்படுது. இதுதான் இப்போது ஏடி பேரி என்ற பெயரில் இயங்குகிறது. இது முருகப்பா குழுமத்தின் ஒரு பகுதி. ஸோ அந்த ஏடி பேரிங்கிற ஸ்டாக்குக்கு இவ்வளோ பெரிய வரலாறு இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த பாரிஸ் கார்னர் அப்படிங்கிற நேமே வந்திருக்கு. நான் இத்தனை நாள் அந்த பாரிஸ் கார்னருக்கு நான் ஏதோ ஒரு நேம் சொல்லிட்டு நினச்சிட்டு தான் நீங்களும் கூட நினச்சிருந்துருக்கலாம். மேபி வந்து உங்களுக்கு இது இப்போ தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இல்லை இது உங்களுக்கு முன்னாடி தெரியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது கமெண்ட் பண்ணுங்கள்.
அதாவது தாமஸ் பாரி தனது முதலாவது வியாபார கட்டடத்தை அமைத்த இடமே இன்றைய பாரிஸ் கார்னர். அந்த இடத்துல அந்த பாரிஸ் கார்னர் பில்டிங் இருக்குமா, ஸோ அதனால தான் அந்த கார்னர் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்கிறதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது அந்த இடம் பாரிஸ் கார்னர் என்றே எல்லாரும் அழைக்கப்படுகிறது. சில சுருக்கமாக பாரிஸ் என்றும் சொல்வார்கள். வணிக ரீதியாக சென்னையின் மிக முக்கியமான பகுதிகளில் ஒன்று இதுதான். செம இல்லை? அப்புறமா நல்ல வேலைங்க, நம்ம கெஸ்ஸு தப்பாகி போச்சு. நம்ம கெஸ்ஸு படி நம்ம என்ட்ரி எடுத்திருந்தோம்னா இப்போ இதுலேயே நின்றுட்டு இருக்க வேண்டியதான். அந்த ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிறது கரெக்டாக ஒர்க் ஆகுது, அதான் நான் சொல்ல வரேன். ஸோ வந்து நம்ம முந்நூற்றி அறுபத்தொன்னில் எக்ஸிட் பண்ணிட்டோம். பட் முந்நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கு. ஒரு ஒன் பர்சன்டேஜ் மிஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஓகே. ஸோ அதனால் ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிறத நம்ம ஒரு டே ட்ரேடராக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். சம்டைம்ஸ் வந்து சில ஸ்டாக்ஸ் வந்து நம்மளை குழப்பி விட்டுருது. இதுதான் இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கில் நடந்திருக்கு. அது போக வந்து ஜுவாரி இதே இடத்துல நிற்கிது. ஸ்பிக்கு வந்து மேலே வருமானு பொறுத்து வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ என்னென்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். அரவிந்த் ஃபேஷன் வந்து இப்போ தான் நான் என்ட்ரு ஆயிருக்கேன். ஐநூற்றி அறுபதில் வந்து நமக்கு entry. So target stop loss வந்து போட்டாச்சு. இது ஐநூற்றி எண்பத்தேழு வந்து நான் டார்கெட் வச்சுருக்கேன். சப்போஸ் அந்த இடத்துல கொஞ்சம் திணறிச்சுன்னு எக்ஸிட் பண்ணிடுவேன். ஸோ அப்புறமா வந்து ஸ்பிக்கும் நம்மளை கவுத்தி விட்டுருச்சு, ஜுவாரியும் வந்து நம்மளை கவுத்தி விட்டுருச்சு. ஸோ ஸ்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல் ஹிட்டு, அடுத்து ஜுவாரியும் வந்து நமக்கு எஸ்எல் ஹிட்டு. இதுக்கடுத்து இது மேலே போகுமான்னு தெரில. எல்லாமே தான் ஃபஸ்ட் ஹவர் ஒரு ஃபஸ்ட்டு டூ ஹவர்லேயே மூவ் ஆயிடுச்சுன்னா அங்கே முடிஞ்சுதுன்னு தான் அர்த்தம். பன்னெண்டு பர்சன்டேஜ் மூவ் ஆயிடுச்சுனால அதுக்கடுத்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட இப்போ நோ ப்ராஃபிட் நோ லாஸில் இருப்போம்னு நினைக்கிறேன். நான் பிஎன்எல் ஈவினிங் தான் நான் பார்ப்பேன். நம்ம ஈவினிங்கே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அஞ்சு ட்ரேட் எடுத்தது வரைக்கும் எடுத்திருக்கோம். Aravind fashion stop loss hit. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. டேட்டாமேட்டிக்ஸ் இந்த ஸ்டாக் நம்ம ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இன்றைக்கி நைன் சிக்ஸ்டி மட்டும் பிரேக் பண்ணிச்சோ சூப்பர் மூவ் இருக்குது. பட் நமக்கு வந்து வாங்குறதுக்கு ஃபண்ட் இல்லை, அதனால வாட்ச் மட்டும் பண்ணுவோம். ஸோ ஒரே ஒரு குவான்டிட்டி மட்டும் போட்டிருக்கேன், ஜஸ்ட்டு எஜுகேஷன் பர்பஸ்க்காக. ஓகேங்களா? ஸோ அதை தாண்டி வந்து இந்த குட் லக்கும் வந்து சரி குட் லக்குங்கிற பாருங்க, இந்த மேங் சிஃபர். ஸோ இவனும் வந்து மேலே போவான், ஏன்னா பார்த்தா அப்படி தான் தெரியுது. அதனால இந்த ரெசிஸ்டன்ட் ஈஸியாக பிரேக் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். அது போக அந்த டிஐ ஸ்டாக்கும் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ டிஐயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்லாம் ப்ளேஸ் பண்ணியாச்சு, பிரேக் அவுட்டுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து மற்றபடி அரவிந்த் ஃபேஷன் செம்ம ஸ்டாப்லாஸ் ஹிட்டு பார்த்தோம். பேராதீப் முடிஞ்சது, ஸ்பிக்கும் ஸ்டாப்லாஸ் ஹிட்டு. எனக்கு வந்து மிஸ் பண்ணதில் இந்த மேங் செஃபர்ட்ஸ் அந்த ஸ்டாக் வந்து திருப்பி ரீஎன்ட்ரி ஆனேன். பட் வந்து வேறு ஸ்டாக் வந்ததுனால விட்டுட்டேன். ஜுவாரி வந்து ரீஎன்ட்ரி எடுத்து வச்சுருக்கேன். சங்கரா வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சுங்க. என்னங்க ரிவர்ஸ் ஆகி மேலே வந்துட்டு இருக்கு. சங்கராவும் பிரேக் அவுட் ஆனால் எல்லாமே வித்தவுட் லிவரேஜில் இருக்குது. இதுதான் இதில் உள்ள பெரிய பிரச்சனை. ஐஐஎஃப்எல் கேப்ஸ் இது வந்து ஒரு பக்காவான ஒரு ரிவர்சல். பட் வந்து நமக்கு என்ட்ரி மிஸ்ஸுடு. வால்யூம் ரொம்ப லோவாக தான் இருக்குது.
அடுத்து மூவ் ஆகிற ஸ்டாக் ஹைரெக்ட், அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு. நம்ம இதில் என்ட்ரிலாம் எடுக்க முடியாதுங்க. ஸோ ரிஜெக்ட் பண்ணுறது தான் ஒரே வழி. எப்படி போகிறான் பாருங்களேன், போய்கிட்டே இருக்கான். நம்ம அதில் போய் எங்கே போய் என்ட்ரி ஆகும்? என்னங்க போய்கிட்டே இருக்கோம், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? அடுத்து அப்பர் இண்டஸ்ட்ரீஸ் பக்காவான ஒரு ரிவர்சல். ஸோ அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. என்ட்ரி எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மி என்ட்ரி, அதாவது ரிஸ்க் ரிவார்டு. அவனும் போயிட்டாங்க, போய்கிட்டே தான். இதில் நான் எங்கே போய் என்ட்ரி எடுக்கன்னு தெரியல எனக்கு. கண்ணை மூடிட்டு தான் ட்ரேட் பண்ண போல இருக்கு போகிற போக்க பார்த்தா. ஒரு வழியாக ஒன் சிக்ஸ் செவன் ஃபோர் வரைக்கும் போயிட்டு ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்க. ஸோ இந்த மேங் சீப் ஃபேர், ஸோ நமக்கு வந்து என்ன சொல்கிறதுனா ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. நம்ம காலையிலேயே அதை வந்து மூவ் வந்து முடிஞ்சது. ஸோ அதனால் திருப்பி ரீஎன்ட்ரி எடுத்தது என்னுடைய மிஸ்டேக் தான். ஓவரால் மேங் சிஃபர் வந்து நமக்கு சின்ன ப்ராஃபிட் மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து Aravind fashion stop loss hit ஆச்சு. மிச்சம் எல்லாமே நான் சொல்லிட்டேன் இல்லையா. இப்போ இது ரெண்டு மட்டும் ரன்னிங்கில் இருக்குது. ஜுவாரியும் குட்லக்கும். குட்லக் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. நிறைய ஸ்டாக்குங்க இன்றைக்கி வந்து ரிவர்சல் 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 அவ்வளோ ரிவர்சல் ஆகிட்டு இருக்கு. ஸோ வந்து ரிவர்சல் ஆகி நம்ம மிஸ் ஆன ஸ்டாக்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது வந்து நம்ம என்ட்ரி எடுத்துருக்க முடியாது. ஹைரெக்ட் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, லைவ்லேயே புலம்பிட்டு இருந்தோம். அப்படியே வந்து அப்பர் சர்க்கியூட் வந்து லாக் பண்ணிட்டான். இதில் ஏன்னா ரெசிஸ்டன்ட் ரெசிஸ்டன்ட் அவ்வளோ ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் இது வந்து என்ட்ரி பார்த்துட்டே இருந்தேன், நீங்களே பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து பூர்வா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் லேட் என்ட்ரி, அதை தாண்டி வால்யூம் ரொம்ப லோ வால்யூம். இது எல்லாமே ரிவர்சலில் நான் கொஞ்சம் பேனிக் ஆவேன். அடுத்து ஐஏஎஃப்எல் கேப்ஸ், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் தான். ஸோ டைம் ஜிடிஓ எப்போவுமே ரிவர்சல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ வால்யூமில் தான் இருக்கும். அதில் ஹை வால்யூம் வர ஸ்டாக்கில் நான் என்ட்ரி எடுப்பேன். ஸோ ரொம்ப லோவாக இருக்கும்போது நம்ம அதில் போய் என்ட்ரி எடுக்க முடியாது இல்லையா, ஏன்னா வால்யூம் கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. இது மூவ் முடிஞ்சுது. அடுத்து ஜுவாரி இப்போ நம்ம லைவில் இருக்கோம். பஞ்சாப் கெமிக்கல் அவ்வளோதான், காலையிலே மூவ் முடிஞ்சுது. குட் லக் இப்போ நம்ம என்ட்ரி எடுத்து ரன்னிங்கில் இருக்குது. பிசிஜி ஓவர் அப்பர் இண்டஸ்ட்ரீஸும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெசிஸ்டன்ட் ரெசிஸ்டன்ட் ஏகப்பட்ட இது இருந்ததுனால நான் வந்து இதில் என்ட்ரி எடுக்கல. அடுத்து வந்து இவன் இப்போ தான் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனான். இன்ஃபோபின் பார்த்தாச்சு இல்லையா.
அது அப்பர் சர்க்கியூட்டு. அடுத்து பேராதீப் முடிஞ்சது. செனோரஸ் ரெசிஸ்டன்ஸ், நௌக்கர் கேண்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஃப்ளையர் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் சர்க்கியூட் அவ்வளோதான். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த ரெண்டு ஸ்டாக் மட்டும்தான். இது வந்து இன்றைக்கி ஓவரால் பிஎன்எல்ல காப்பாற்றுதான்னு பார்க்கலாம். ஒருவேளை அப்பர் இண்டஸ்ட்ரீஸ் நான் என்ட்ரி எடுத்திருந்தால் அந்த நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல என்ட்ரி எடுத்திருக்கணும். இப்போ வந்து எக்ஸிட் பாயிண்ட்டு ஓகேங்களா. ஸோ இது வந்து இன்னொன்று மணி மேனேஜ்மெண்ட் படி இதில் வந்து நம்ம ஃபைவ் கே தான் நம்ம அலோகேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். இது டபுளாக இருக்குது, அதுவும் ஒரு காரணம். ஏகப்பட்ட ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ரிவர்சல் ரிவர்சல் பக்கான ரிவர்சல் போய்கிட்டு இருக்குது மார்க்கெட்டில். ஸோ உள்ளே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதான் கரெக்டான டைங்க ஆக்சுவலி. ஜேபி பவர் அவ்வளோதான். ஸோ இந்த ஏஐஎல்லாம் இந்த இடத்துல விழுந்தது, இப்போ அப்படியே ரெக்கவர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. மார்க்கெட் இன்றைக்கி தாங்க அப்படியே மெதுவாக மேலே வராங்க. ஸோ ஃபுல்லாக வந்து ரிவர்சல் வந்து இப்போ தான் வந்து மார்க்கெட் மார்க்கெட்டே வந்து மேலே வருது. ஏகப்பட்ட ஸ்டாக் வந்து பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம வந்து ஒரு கரெக்டான டைம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இத்தனை நாள் ஃபாலில் இருந்து ஸோ இப்போ தான் வந்து ரீஸ்டார்ட் ஆகுது. மார்க்கெட் கிட்டத்தட்ட முடிய போகுது. மணி இப்போ ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஆச்சுங்க. ஸோ நம்ம எடுத்ததில் அந்த அஃபில்ங்கிற ஸ்டாக் வந்து சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். அட்ராஸ் அக்க விம்டா பை ஆகிட்டான். செம்ம பிரேக் அவுட் விம்டா. டார்கெட் என்ன வைக்கலாம்? செவன் நைன்ட்டி அப்படின்னா ஒரு வச்சு விடு. காசா பணமா? காசா பணமா தான். ஸோ இதில் வந்து மட்டமான பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த தானி மட்டும்தான். அது போக வாரி அப்படியே நிற்கிது. சரி முடிக்கிட்ட முடிச்சோன்னு காட்டுறேன். அவ்வளோதாங்க. ஸோ ட்ரேட்ஸ் வந்து ஓவர். இன்றைக்கி வந்து ஒன்றுமே இல்லை, ஆவரேஜ் ட்ரேடிங் டே தான். ஸ்பிக் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு காலையில் என்னோட ஓப்பன் ஆக மாட்டேங்கிற. ஸோ ஸ்பிக் வந்து காலைல ஃபஸ்ட்டு ஸ்டாப்லாஸ் ஹிட் ஆச்சு. அடுத்து வந்து அரவிந்த் ஃபேஷன் செம வாலட்டைல். ஸோ அந்த விக்கு விக்காக போனாலே நமக்கு வந்து ஸ்டாப்லாஸ் ஹிட்டிங்கிறது கன்ஃபார்ம் நடக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த தானி அப்படிங்கிறதுல வந்து நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அந்த லாஸ் வந்திருக்காது. அடுத்து வந்து ஜுவாரி. ஸோ ஜுவாரியில் லாஸா? ஓகே, ஜுவாரி ஸ்டாப்லாஸ் ஹிட் ஆகி திருப்பி வந்து ரெக்கவர் பண்ணி நிப்பாட்டியிருந்தேன். அடுத்து டிஐ வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து ஜேபி இதுவும் வந்து பெருசாக போகலை. இப்போ ப்ராஃபிட் வந்த ஸ்டாக்ஸ் வந்து நம்ம ஒன்றா பார்க்கலாம்.
ஸோ இந்த அஃபில் கடைசி நேரம் காப்பாற்றி கொடுத்துச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து இருக்கிறதுலே அவர் தான் கொஞ்சம் டாப்பு. அடுத்து குட்லக், குட்லக்கும் இந்த இடத்துல கவுத்தி விட்டுச்சுங்க. பதினொன்று இருபத்தஞ்சில் வந்து எக்ஸிட் பண்ணிட்டேன், இல்லைன்னா அதில் ஒரு நல்ல ரிட்டர்ன் இருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து விம்டா இன்னும் கொஞ்சம் போயிருந்திருக்கலாம், பட் போகலை. அடுத்து வந்து பேராதீப் நம்ம குயிக்காக வந்து எக்ஸிட் பண்ணோம் இல்லையா காலையில். ஸோ அதுதான் இந்த மேக் சிஃபர், இது என்னுடைய தேவையில்லாத வேலை. இன்றைக்கி வந்து ஒரு ஒன் பர்சன்டேஜ் ரிட்டர்னில் இருக்க வேண்டியது, பட் வந்து என்ன சொல்கிறது, சில தவறுகள்னால் நம்ம வந்து இது பண்ணல. தவறுன்னு மீன்ஸ் வந்து நான் பெருசாக எனக்கு தெரிஞ்ச இந்த ரீஎன்ட்ரி எடுத்தது நான் பண்ண ஒரு பெரிய தப்பு. மற்றபடி வேறு நம்ம சைடு மிஸ்டேக்னு எதுவும் இல்லை. இந்த குட் லக் பாருங்கள், இப்போ போகிறான் பாருங்கள். ஸோ ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் எவ்வளோ போயிருக்குன்னு பார்த்தோம்னா நூற்றி நாலு ரூபா போயிருக்கா. ஒன்னோ நூற்றி நாலு ரூபானா கிட்டத்தட்ட நியர்பை ஒன் பர்சன்டேஜுங்க. ஸோ ஓவரால் இன்றைக்கி வந்து ஒன் பர்சன்டேஜ் நெட்டு வந்து நமக்கு லாஸ் தான். பட் வந்து அது ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் தான் நமக்கு வந்து ஓவரால் வந்து க்ரீனில் தான் கொண்டு நிப்பாட்டியிருக்கோம். இன்றைக்கி நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டாக் மேலே போயிருக்கு, நிறைய வந்து என்ன சொல்கிறது மார்க்கெட் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு, நிறைய பையிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பட் நமக்கு வந்து நெகட்டிவ் தான் இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்து. ஏன்னா நமக்கு வந்து எதில் என்ட்ரி எடுக்க சர்தா கிராப்பு நினச்சேன்டா டேய், நீ இந்த மாதிரி எல்லாரையும் அழி வெடி அடிச்சு பார்த்துட்டு தான் நீ வெளியே மேலே போகும்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி தான் மேலே போய்கிட்டு இருக்கு. ம் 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 கடைசி நேரம் எப்படி போகிறான் பாருங்களேன். முதல்ல இந்த அலர்ட்டை வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நமக்கு ஏற்ற ஸ்டாக்ஸுங்கிறது இன்றைக்கி பெருசாக வரல, அதுதான் வந்து ரியாலிட்டியும் கூட. உங்களுக்கும் மேபி இப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஸ்டாக் காலைல எடுத்த ஸ்டாக் எதுலையுமே வந்து இதே இல்லை. நம்ம வந்து அதை தாண்டி வந்து எனக்கு இந்த மிஸ் பண்ண ஸ்டாக் வந்து இந்த ஹைரெக்ட், ஆனால் அதுவுமே வந்து நமக்கு என்ன சொல்கிறது ரெசிஸ்டன்ட் இருந்தாலும் என்ட்ரி எடுக்கல. நிறைய ஸ்டாக் மேலே போயிருக்கு, பட் எதுவுமே பர்ஃபெக்டாக நமக்கு வந்து வரல, அதுதான் வந்து உண்மை. ஓகே சப்தம் அவ்வளோதான், கடைசி நேரம் மூவ், இது ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்பிக் அரவிந்த் ஃபேஷன் அவ்வளோதாங்க. ஸோ ஓவரால் நம்மளால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணியாச்சு. நாளைக்கு கண்டிப்பாக க்ரீனுக்கு வந்து வந்துடுவோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிஎன்எல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிறத தாண்டி நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது நம்ம விஷயமே. ஓகேங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி ட்ரேட் நிறைய வந்துச்சு. ஸோ சுருக்கி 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 பதினோரு ட்ரேடு. அதையும் தாண்டி நமக்கு சில ஸ்டாக்குக்கு வந்து இந்த ஃபண்டிங் இல்லாதனால அதுலேயும் கொஞ்சம் வந்து மாட்டிக்கிட்டோம். ஸோ அதுவும் வந்து ப்ராப்ளம். இந்த மாதிரி ஸ்மால் அக்கௌண்ட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து ஒரு பிக் அக்கௌண்ட்டில் எந்த அளவுக்கு வந்து வராது, ஒன் பர்சன்டேஜ் அளவுக்குலாம் வராது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக் இருக்குன்னா இந்த ஒன் பர்சன்டேஜ் அளவுக்குலாம் ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து வராது. ஏன்னா உங்களுக்கு ஒரே நிமிஷம்.
அதனால் இந்த அக்கௌண்ட் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறது வந்து எங்கே என்ட்ரி எங்கே எக்ஸிட்டு, ஸோ எப்படி நம்ம பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க மட்டுமே. மற்றபடி இதில் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து பண்ணி காட்டணும், அதை பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம நிறைய நம்ம காலிலேருந்து பார்த்துட்டு வந்தோம். இப்போ நான் மறுபடியும் முதல்லேருந்து சொன்னால் அது நல்லா இருக்காது. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். இதை பற்றி நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.